Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. Keep it coming, I'ma send you to your mama. Mr. Whip, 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 get the guns out. Dropping bodies in the place till
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். அநேகமான உங்களோட ஆதரவில் நான் இவ்வாறான விவசாய தகவல்களை உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் இதன் போல பயன்பெற வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். சிறு தோட்டங்கள் அமைத்து இடமில்லாத. வணக்கம். முருங்கையின் விலை தற்போது அதிகமாக இருந்தது. இப்போது கொஞ்சம் எங்கள்கிட்ட வியாபாரிகள் 1000 ரூபாய்க்கு கொள்வனவு செய்கிறார்கள். அங்கே அதிகமான விலையில் 1800 ரூபா, 2000 ரூபாண்டு பேப்பர்லேயும் போகுது, சந்தையிலையும் அப்படித்தான் விற்கிறார்கள். பல விதமான காய்களும் இதை பாருங்க, ஒரு இலையும் இல்லை. இப்போ இதாண்டது இதுவும் ஒரு பிரச்சனை. முருங்கைகளுக்கு அந்த நோயின் தாக்கத்துக்கு இது குளவியல் பூச்சி. அதுக்கு பிரதான காரணம் பூச்சிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் இப்படி வச்சிருந்த முருங்கை அடிக்க பெறும். இது ஒரு ஆரோக்கியமான மரம் பூத்திருக்கு. கீழே அந்த கொப்புகளை நிலத்தில் முட்டை விடாமல் அதுகளையும் தண்டினீங்கன்னா அந்த பூச்சிகள் ஏறுறதை இயற்கையாக கட்டுப்படுத்தலாம். அந்த கீழே புல் இல்லாட்டிக்கு ஒரு இடம் அது வந்து ஏறாது. அப்போ நாங்கள் அதிலிருந்து முருங்கையை பாதுகாத்து விளைச்சலை பெறலாம். எல்லாம் பிடுங்கி. வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நாங்கள் பார்க்க இருப்பது முருங்கை தோட்டம் பராமரிப்பும் அதன் பயன்கள். முருங்கை தோட்டம் பராமரித்தல். இப்போது நாங்கள் உங்களுக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த பயன்களை பெறுங்கள். இப்போது நாங்கள் இந்த முருங்கை தோட்டத்திலே பராமரிப்பு பற்றி பார்க்க போகிறோம். அதன் மூலம் நாங்கள் என்னென்னத்தை செய்யலாம் என்று தொடர்பாக உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். முருங்கையின் விலை தற்போது அதிகமாக இருந்தது. இப்போது கொஞ்சம் எங்கள்கிட்ட வியாபாரிகள் 1000 ரூபாய்க்கு கொள்வனவு செய்கிறார்கள். அங்கே அதிகமான விலையில் 1800 ரூபா, 2000 ரூபாண்டு பேப்பர்லேயும் போகுது, சந்தையிலையும் அப்படித்தான் விற்கிறார்கள். பல விதமான காய்களும் வார வழியாக இப்போது முருங்கை செய்கையில் உற்பத்தி குறைவாக இருக்கிறபடியே விலை அதிகமாக காணப்படுகின்றது. அப்போ நாங்கள் முருங்கைக்கு கடந்த மாதங்கள் தை மாதத்திலிருந்து நாங்கள் காய்க்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்ட நாங்கள். ஆனால் அது பலனளிக்கவில்லை. ஏனென்றால் மழை காரணமாக அது எங்களுக்கு பலனை தரவில்லை, தகுந்த பலன். பூக்களை உளுத்தி கொண்டு இருக்கும். பூக்களை உளுத்துற காரணமாக நாங்கள் அந்த காய்களை பெற முடியாமல் இருந்தது. அதுக்கு முக்கிய காரணம் இந்த மழையில் பூக்களை உளுத்தி, மழை பெய்ய பெய்ய அந்த பூ உளுந்துடும். ஏனென்றால் அது முருங்கை மென்மையான மரம், கானல் பயிர். ரெண்டாலும் தண்ணி மேலால் படும்போது அது இலைகளை உளுத்தி பூக்களையும் உளுத்தி விட்டு மரம் செழிப்பில்லாமல் இருக்கும். அது கானல் பயிர் கீழால் நீர் விடுறதன் மூலம்தான் அதிலேருந்து நாங்கள் அறுவடைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். மற்றது மழை பெஞ்சால் அதுக்கு எதிரி தான். அப்படி நாங்களானால் பங்குனியிலிருந்து ஆடி ஆவணி மாதம் வரையும் விளைச்சலை பெறலாம். ஆவணியில் நல்லா காய்க்கும், அதுக்கு உகந்த காலநிலையாக இருக்கும். அதால் அது நார்மலாக காய்க்கும் எல்லா இடம் உற்பத்தி. ஆனால் இஞ்சால அந்த எங்களோட ஆலயங்கள்ன்ற திருவிழாக்கள் நடைபெறும், நல்லூர் அடுத்து சன்னதி அப்படியானது, அதில் விரதங்கள் எல்லாரும் அனுஷ்டிப்பதால் அதை அந்த அந்த காலங்களில் அவர்கள் முருங்கைக்காயை சாப்பிட மாட்டார். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இது கொஞ்சம் விற்பனை ஆகிற அதிகம். ஏனென்றால் அங்கே முருங்கைக்காயில் அதிகமான கறிகளை செய்வார்கள். முருங்கைக்காய் கூட்டு இறால் போட்டு வைப்பார்கள், கருவாடு போட்டு வைப்பார்கள், எல்லாத்துக்கும் போடுவார்கள். விழாக்கொட்டை போட்டு வைக்கலாம் முருங்கை கறியில். எனக்கு விதம் விதமான கறிகளை செய்வார்கள். அப்போ அங்கே நாங்கள் முருங்கைக்காயை விற்கலாமே இருக்கும். அந்த காலத்தில் ஆடி ஆவணிகளில் அதிக விளைச்சல் வந்தாலும் அதை நாங்கள் விற்கலாமே இருக்கும். காரணம் இதான். அப்போ நாங்கள் வேலைக்கு உற்பத்தி செய்தால் கொஞ்சம் விலையும் கூடவே இருக்கும், அதை விற்கலாம் என்று முயற்சி செய்தது. எல்லா விவசாயிகளுக்கும் விருப்பம் தானே, கொஞ்சம் முயற்சி செய்து கூடின வருமானம் எடுத்தால் நாங்கள் முன்னேற்றம் அடையலாம் என்று. ஆனால் அதற்கு காலநிலையும் இறைவன் அருளும் கை கொடுக்க வேண்டும். அது இல்லாட்டிக்கு கொஞ்சம் கரைச்சலாக இருக்கும். வாங்கோ நாங்கள் இது பாருங்க, இது காய்ச்சிருக்கு, இது கொஞ்சம் இருக்குது. ஆனாலும் சில சில பிரச்சனைகள் இருக்குது. சில மரம் பராமரிப்பு இல்லாட்டிக்கு நல்லா காய்ச்சி கொண்டிருக்கும், சிலது பராமரிக்கிறது அப்படித்தான். இப்போ நாங்கள் ஒரு பிள்ளையை நல்லா வளர்த்தா அது அது பார்க்காது. சில மங்களை சும்மா கண்டபடி ஓடி திரிகிற பிள்ளை பார்க்கும் முளைச்சி. அப்படியும் விஷயங்கள் இருக்கு. அப்போ எல்லாம் காலநிலையும் இயற்கை சூழலும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா தான் நாங்கள் இந்த பயிர்களில் இருந்து உற்பத்திகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, முருங்கையில் குறிப்பாக கொஞ்சம் நோய்களும் இருக்குது. அதுகளை எவ்வாறு பராமரிக்கிறது அது பற்றி பார்ப்போம். இப்போ இந்த முருங்கையை பாருங்க. இந்த முருங்கையை இது வித்தியாசம் மஞ்சளாக இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு நோய் தாக்கங்கள் இருக்குது. நோய் என்றால் என்னென்னா அந்த குளவியல் குளவி மாதிரி ஒன்று இருக்குது. அது இந்த தண்டுகளை வந்து குத்தும். இந்த பறக்கு தீங்கு செய்கிற பூச்சிகளும் இருக்குது. இந்த குளவியல் வந்து அது இந்த இது சாறை குத்தி குடிக்கிறதால அது நோய் வாய்ப்படும். இந்த மரத்தை பாருங்க, இது கொஞ்சம் நல்ல மரமாக இருக்குது. இதுலேயும் சாதுவான நோயல் இருக்கு. இந்த வண்டு குத்தினோன்னா இப்படி வரும். வந்தோன்னே இந்த அதில் பிசினுகள் படித்து அந்த குளவி இருக்குது. அது அந்த சாத்தை குடிக்கிறதால அந்த குளவி சாத்தை குடித்தா அது அப்படியே கருகி கருகி வரும். உங்களோட முருங்கைகள்லையும் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பாருங்க. இப்போவே இந்த குருத்து அடிக்குது. அது ஒரு நோய் தாக்கம் தான். முதல்ல இருந்த இலைகளை குத்தினோன்னா அந்த சத்து போவாங்க. இப்படி கருகி கருகி வந்துடும். அந்த இடையில பாருங்க சொறி மாதிரி சில மரத்தை பாருங்க வடிவாக இருக்குது. அதில் இது வடிவாக இருக்குது. ஆனால் அதில் முடைக்கிட குத்தி இருக்கு. இப்போ அது ஒரு பிரச்சனை. இதை பாருங்க, ஒரு இலையும் இல்லை. இப்போ இதாண்டது இதுவும் ஒரு பிரச்சனை. முருங்கைகளுக்கு அந்த நோயின் தாக்கத்துக்கு இது குளவியல் பூச்சி. அதுக்கு பிரதான காரணம் பூச்சிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் இப்படி வச்சிருந்த முருங்கை அடிக்க பெறும் அடிக்கீழ புல்லுகள் அதில் கணக்காக இருந்தால் முருங்கை செழிப்பாக வராது. இந்த இதுக்கு இருந்து பூச்சிகள் எல்லாம் வெயிலேற அதுக்குள்ள வந்து இருந்துடும். இருந்தோடனே பிறகு மாலை வேளையில் போய் அதே மாலை வேளையில் அந்த முருங்கையில் இருக்கிற தங்களுக்கு தேவையான உணவுகளை பூச்சிகள் புழுக்கள் எல்லாம் இரவிலாம் வேலை வேணும். இப்போ வெயில் நேரம் அவை கீழே போடுவோம். கீழே போயிருந்தால் இந்த புல்லு அவைக்கு நல்ல குளிர்மையாக இருக்கும். அது கீழே இருந்து கீழே ஈரமாகவும் இருக்கும். நாங்கள் தண்ணி விடைக்கு ஈரமாக இருக்கும் தானே. அப்போ அதுக்கு போய் இருந்து இருந்து தங்கட இருந்து போட்டு வெக்கையும் படாது வெயிலும் படாது. அப்போ அதுக்கு ஆரோக்கியமாக இருந்துட்டு இரவு வந்து செய்தோன்னா இப்படி வரும். அதான் ஒரு பிரச்சனை. இப்போ நான் கீழே அடியலை எவ்வாறு வச்சிருக்கணுமெண்டா அடிமரங்களை இந்த ஒரு புல்லும் இல்லாமல் வடிவாக எடுத்துருவோம். புல்லுகள் கணக்கு இருந்தால் பிரச்சனை.
அதுக்குள்ளே அந்த பூச்சிகள் வந்து நன்மை செய்கிற பூச்சிகளும் இருக்குது, தீமை செய்கிற பூச்சிகளும் இருக்குது. அப்போ அதுகளில் இதுன்றது சின்ன சின்ன விஷயந்தான். அதை நாங்கள் கருத்தில் எடுக்காட்டிக்கு எங்களுக்கு தாக்கங்கள் தெரியும் நேரடியாக. இது இப்போ அனுபவத்தின் மூலம் நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொண்டு வரேன். இப்படி அடிப்பகுதி இருந்தால் ஒரு பூச்சியும் ஏறாது. அப்படின்னா நாங்கள் மருந்துகளை சாதுவாக தெளித்து விடலாம். மீன் அமிலம், அந்த அஞ்சில கரைசல் அப்படியானால போடலாம். மற்ற எருக்கால் பசலைகளையும் போடலாம். வேணுமெண்டா உரங்களையும் பாவிக்கலாம், சிறிதளவு பாவிக்கலாம். உரங்களை அதிகளவு பாவிச்சா அது இதாக. இது ஒரு ஆரோக்கியமான மரம் பூத்திருக்கு. கீழே அந்த கொப்புகளை நிலத்தில் முட்டை விடாமல் அதுகளையும் தண்டினீங்கன்னா அந்த பூச்சிகள் ஏறுறதை இயற்கையாக கட்டுப்படுத்தலாம். அந்த கீழே புல் இல்லாட்டிக்கு ஒரு இடம் அது வந்து ஏறாது. அப்போ நாங்கள் அதிலிருந்து முருங்கையை பாதுகாத்து விளைச்சலை பெறலாம். இங்கே எல்லாம் பிடுங்கி லீவுன்றபடியே எல்லாம் பிடுங்கி பிடுங்கி வச்சிருக்கிறேன். இதை பின்னேரங்களில் புகையும் போட்டு விடலாம். புகை போட்டு விட்டால் அது புகை வாசத்துக்கும் அந்த பூச்சிகள் ஓடி விடும். சரிதான். இப்போ ஒரு காயல் பெருசாக குறைவு. அடுத்தடுத்த மாதம் பெருமன்று நிற்கிறேன். இந்த இப்படி இப்படி கீழே புல் இருந்தால் அது பிரச்சனை. நான் சொல்லிட்டு இருந்தேன் உங்களுக்கு முழுதையிலே அந்த விளக்கத்தை. அப்போ நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் நான் நீண்ட இதாக போகாமல் இன்னொரு வீடியோ போடுறேன். என்னென்னண்டு வேறு பராமரிப்பு முறைகளை பார்க்குறது. இயற்கையான தயிர் கரைசல், தேமோ கரைசல் எல்லாம் அடித்தாலும் அதில் வரும். அதன் மூலம் நாங்கள் கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கலாம். இப்போ இந்த மருந்துகள் எல்லாம் கடுமையான விலையில் போகுது. 3000 2000 அப்படி போகுது. அப்போ அதுகளை நாங்கள் அதிக விலை கொடுத்து வாங்கலாம். இங்கே புல்லுகள் மழை பெஞ்சோன்னா புல், அது மழை புல்லுகளுக்கு ஒரு சாதமாக இருப்பதால் நாங்கள் அதுகளை செய்ய இல்லாமல் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். அநேகமான உங்களோட ஆதரவில் நான் இவ்வாறான விவசாய தகவல்களை உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் இதன் போல பயன்பெற வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். சிறு தோட்டங்கள் அமைத்து இடமில்லாதாக்கள் ஒரு 5-10 மரங்களை வீடுகளில் வச்சு வளர்த்தா என்ன பயிரென்றாலும் நாங்கள் எங்களோட வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் தெரியப்படும். நன்றி, வணக்கம்.